ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எங்கள் ஊர் முருகன் கோயில் மலை மேலே இருக்குது. முருகர் சாரி முருகர் மலை மேலே இருக்கார். அவங்க போயிருக்கோம் நாங்கள். அங்கேருந்து பாருங்கள், எங்கள் ஊர் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். எங்களுடைய கிராமம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பசுமை வாய்ந்து இருக்குது அங்கே. அதுதான் எங்கள் ஏரி,
அம்மா எங்க?
அதுதான் எங்கள் ஏரி பாருங்கள். இதுதான் எங்களுடைய கிராமம், அழகான கிராமம். மலை மேலே இருக்குது இந்த கோவில். கோவிலில் விசேஷம், எல்லாம் கோவிலுக்கு வந்திருக்கோம் பாருங்கள். சுற்றி பசுமையாக இருக்குது பாருங்கள்.
கலவை கொட்டுறடையா?
பார்க்கவே பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. எங்கள் ஊர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கும் என்னுடைய என்னுடைய வீடியோவும் என்னுடைய கிராமம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.